கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் லூக்கா 1:37. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றான். மனுஷரால் கூடாதவைகள் தேவனாலே கூடும் என்று லூக்கா 18:27 வாசிக்கிறோம். நாம் அவரை விசுவாசிக்கும் போது நமக்கு எல்லாம் கூடும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். தேவன் நமக்கு ஒரு காரியத்தை செய்ய நினைக்கும் போது அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நம்மால் கூடாத காரியம் அநேகம் உண்டு, அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நாம் செய்ய முடியாத காரியங்களை தேவன் நமக்காக செய்வார். எல்லாவற்றையும் நாம் செய்ய முடியாது. லூக்கா 1:34 வாசிக்கிறோம். மரியாள் தேவதூதனை நோக்கி, இது எப்படி ஆகும் என்று கேள்வி எழுப்பினாள். அதற்கு தேவதூதனிடம் வந்த பதில், தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று. நம்முடைய வாழ்க்கையிலும் எப்படி ஆகும் என்று நாம் தேவனிடம் கேள்வி எழுப்பலாம். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, அவருடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். நாம் இருக்கிற நிலையில் இருக்க மாட்டோம். அவர் நம்மை பெருக பண்ணுவார். தேவன் நம் காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். மத்தேயு 19:26 வாசிக்கிறோம். மனுஷரால் இது கூடாதான், தேவனாலே எல்லாம் கூடும் என்று இயேசு சொல்லுகிறார். ஆதியாகமம் 18:14 வாசிக்கிறோம். கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ என்று. அவரால் நிறைவேற்ற முடியாத வாக்குத்தத்தங்கள் ஒன்றுமில்லை. எரேமியா 32:17 வாசிக்கிறோம். உம்மால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று. மனிதர்கள் நமக்கு வாக்கு கொடுத்தவைகளை நிறைவேற்றாமல் போகலாம். தேவனுடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் தகுந்த காலத்திலே நிறைவேறும். அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்வார். ஆபிரகாமின் வாழ்க்கையில் அவர் சொன்னதை நிறைவேற்றினார். ஆதியாகமம் 21:1 வாசிக்கிறோம். கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடி சாராள் பேரில் கடாட்சமானார். கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் அநேக பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவனுடைய வார்த்தைகள் நமக்கு பதிலாக இருக்கிறது. மத்தேயு 8:23 வாசிக்கிறோம். குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். ஆம் பிரியமானவர்களே, நாம் அவரிடத்தில் விசுவாசத்தோடு நாம் கேட்கிற காரியங்கள் அவர் நமக்கு நேர்த்தியாக செய்வார். நம்முடைய வாழ்க்கையில் எந்த அற்புதத்தை நாம் எதிர்பார்த்திருக்கிறோமோ அந்த அற்புதத்தை அவர் செய்வார். அவரால் எல்லாம் கூடும். லூக்கா 1:37 படி தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றான். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.